வணக்கம். செல்வகுமாரின் சிங்கப்பூர், மலேசியா, மாலத்தீவு, சவுதி அரேபியா மற்றும் குவைத் சிட்டி ஆகியவற்றிற்கான வானிலை ஆய்வறிக்கை. அதாவது பெரும்பாலும் தமிழர் வாழும் நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. காரணம், இங்கே தற்பொழுது மழை வாய்ப்புகள் பிரகாசமாகி கொண்டிருக்கிறது. பாதிக்கும் மழைப்பொழிவு கூட சில நாடுகளிலே ஏற்படுத்த போகிறது. கடும் குளிரும் ஏற்படுத்த போகிறது. இது தொடர்பான வானிலை அறிக்கையை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் சமர்ப்பிக்கிறேன். 2025 ஜனவரி 8 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு இந்திய நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலிலே சிங்கப்பூர் மலேசியாவை பார்ப்போம். அதாவது தற்பொழுது பசிபிக் பெருங்கடல்ல லானினா அமைப்பிற்கு நெருக்கமான ஒரு லானினா அமைப்பு தான், கிட்டத்தட்ட லானினா அமைப்பு தான் உருவாகி இருக்கிறது. வலுவான லானினாவாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதே போல வங்கக்கடலின் தெற்கு பகுதி மற்றும் அரபிக்கடலின் தெற்கு பகுதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல நடுநிலை ஐஓடியாக தொடர்கிறது. இருந்தாலும் நெகட்டிவ் ஐஓடியாக மாறி மீண்டும் நடுநிலை ஐஓடியாகவும் ஒரு வலிமையான நடுநிலை ஐஓடியாகவும் மாறப்போகிறது. இவையெல்லாம் ஒட்டுமொத்த ஆசிய நாடுகளுக்கே இந்த ஆண்டு குளிர்கால மழைப்பொழிவை தீவிரப்படுத்த இருக்கிறது. அதாவது குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர் முதல்ல பார்ப்போம். மலேசியா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பிலிப்பைன்ஸ் பகுதியில் வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 30 டிகிரி. இன்னும் ஜாவா மற்றும் அதனை ஒட்டியுள்ள, அதாவது இந்தோனேஷியா மற்றும் ஆஸ்திரேலியா இடைப்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா 31 டிகிரி இருக்கு. கிட்டத்தட்ட ஜாவா தீவை ஒட்டிய பகுதி, நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பகுதியெல்லாம் 30 31 இருக்கு. அப்படியே தென்சீன கடற்பகுதி, புருணை பகுதியெல்லாம் 29 30. மலேசியா சிங்கப்பூர் கடற்பகுதியெல்லாம் 29 30 டிகிரி வெப்பநிலை கடல்ல இருக்கு செல்சியஸில் கடல் நீர். இதன் காரணமாக நிகழ்வு ஒன்றன் பின் ஒன்றாக அது சுமத்ரா தீவை ஒட்டி, அதாவது நிலநடுக்கோட்டு 1 டிகிரியை ஒட்டியே தெற்கு மலேசியா மற்றும் சிங்கப்பூரை ஒட்டிய பகுதி வழியாக நிகழ்வுகள் சுமத்ரா தீவிற்கு வந்து சுமத்ரா தீவு அடைந்து மற்றும் அது இலங்கைக்கு வந்து இலங்கை வழியாக மாலத்தீவிற்கும் திசை மாறி பயணிக்கிறது. இலங்கை குமரிக்கடல் பகுதி வழியாக மாலத்தீவு வழியாக பயணிக்க இருக்கிறது. ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் இந்த வழித்தடத்திலேயே அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பிலிப்பைன்ஸ், புருனே மற்றும் இந்தோனேஷியா, சுமத்ரா, சிங்கப்பூர், மலேசியா மற்றும் அப்படியே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் வங்கக்கடலோட தெற்கு பகுதி, இலங்கை மற்றும் குமரிக்கடல் பகுதி, குமரிக்கடலிலிருந்து மாலத்தீவு, மாலத்தீவிலிருந்து சோமாலிய பகுதி நோக்கி, சோமாலிய வரைக்கும் போகலன்னா கூட மாலத்தீவிற்கு மேற்கு புறம் மிக போராடி முன்னேறி செயலிழக்கும்.
இப்படிப்பட்ட வானிலை அமைப்பை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் பிப்ரவரி 15 வரை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக சிங்கப்பூர் மலேசியாவிற்கு கடுமையான குளிர் வாட்டி வதைக்கும், திடீர் மழைப்பொழிவுகள் கொடுக்கும். மதியம் மாலையில மழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து சிங்கப்பூர் மலேசியாவிற்கு மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. கண்டிப்பாக மலேசியாவின் தெற்கு பகுதி, சிங்கப்பூர் மற்றும் சுமத்ரா தீவு, சிங்கப்பூருக்கும் சுமத்ரா தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து நிகழ்வுகள் அமையும் என்பதனால சிங்கப்பூருக்கு வரக்கூடிய 11, 12, 13 தேதியும் வரக்கூடிய சனி, ஞாயிறு, திங்கள், அதாவது போகி பண்டிகை என்றும் அதற்கு முந்தைய 2 நாளும் 11, 12, 13 சிங்கப்பூர் மலேசியாவிற்கும் வலிமையான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக கொட்டிக்கொண்டேவும் இருக்காது. இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு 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 அவ்வப்பொழுது குளிருக்கிடையே மழைப்பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் இரவு நேர குளிரும், அதிகாலை நேரத்தில் கடும் குளிரும், பிறகு பொழுது விடியும் பொழுது மேகமூட்ட வானிலையும், பிறகு மழை மதிய மாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு தொடர்ந்து பிப்ரவரி 15 வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக பொங்கல் நாளை ஒட்டிய நாட்களிலே நல்ல மழை தருகிறது. பொங்கல் போகி பண்டிகை மற்றும் மாட்டு பொங்கலுக்கு கூட மழை வாய்ப்பு தருகிறது. அதற்கு பிறகும் மழை வாய்ப்பு தொடர தெரிகிறது. 16, 17, 18, 19, 20 என்று நிகழ்விற்கு முடிவிருக்காது. மழை பொழிவும் விட்டு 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 பெய்யும். நள்ளிரவு அதிகாலையில் குளிரும், அதிகாலையில் மேகமூட்டமும், பிறகு மதிய மாலையில் மழையும் என்பதுதான் ஆய்வறிக்கையோட சுருக்கம். எல்லா நாளும் இதே வானிலை தான். அடுத்தது மாலத்தீவு. ஒவ்வொரு நிகழ்வுமே மாலத்தீவு வழியாகத்தான் பயணிக்கும். இலங்கை வந்து மாலத்தீவு போய் தான் பயணிக்கும். அதனால கண்டிப்பாக மாலத்தீவிற்கு ஏற்கனவே ஜனவரி 1, 2 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. அதே போல மீண்டும் மழைப்பொழிவு நிகழ்வுகள்லாம் மாலத்தீவுக்கு வந்துதான் ஆகும். மீண்டும் வெள்ளப்பெருக்கெல்லாம் மாலத்தீவுக்கு அடிக்கடி ஏற்படுத்துவதற்கான சாதக அமைப்பு தெரிகிறது. ஆகவே இன்னும் வரக்கூடிய இந்த பொங்கல் தினம், பொங்கலுக்கு பிறகு ஜனவரி இறுதி வாரம் மற்றும் பிப்ரவரி முதல் 2 வாரம் எல்லாமே மாலத்தீவிற்கு அடிக்கடி அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து மாலத்தீவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துவதற்கும் மிக கனமழை பொழிவு கொடுப்பதற்கும் சாதகம் இருக்கு. அடுத்தபடியாக சவுதி அரேபியா மற்றும் குவைத். ஏற்கனவே செங்கடல் பகுதியில் உருவான காற்று சுழற்சி சவுதி அரேபியாவின் மெக்கா, மதினா மற்றும் ரியாத் பகுதிகளுக்குள் வந்து நேற்றைக்கு மெக்காவில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. அதாவது அங்கே இருப்பது கடுமையான குளிர், குளிர் உயரழுத்த காற்று நுழைந்து கொண்டிருந்தது. இந்த உயரழுத்த காற்று என்பது குளிர்ச்சி மிகுந்த காற்று, அதுலேயும் நீராவி இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், நீராவி மிகுந்த ஒரு குளிர்ந்த காற்றுக்குள் வெப்பக்காற்று நுழைந்தால் மழைப்பொழிவு ஏற்படுத்தும்னு சொன்னோம். செங்கடல் பகுதி என்பது ஆப்பிரிக்க நாட்டையும், அதாவது ஐரோப்பிய நாட்டையும், ஐரோப்பா ஆசியா இது எல்லாம் பிரிக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த செங்கடல் பகுதி, அதாவது அரபிக்கடலோட ஏடன் வளைகுடா, சோமாலியாவிற்கு வடக்கே இருக்கக்கூடிய ஏடன் வளைகுடா வழியாக நுழைந்து உள்ளே செல்லக்கூடிய அந்த செங்கடல் பகுதி.
அந்த செங்கடல் பகுதியில் உருவான காற்று சுழற்சியானது சவுதி அரேபிய நாட்டுக்குள் அந்த காற்று சுழற்சி நுழைந்து அங்கிருந்த குளிர்காற்றை வெப்பப்படுத்தி மழைப்பொழிவை திடீரென்று கொட்டச் செய்திருக்கிறது. அதன் அடிப்படையில் மெக்காவில் கடுமையான வெள்ளப்பெருக்கு நேற்று ஏற்படுத்தியது. அந்த மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் இன்னும் மழைப்பொழிவுகள் அவ்வப்பொழுது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த இலக்காக அது குவைத் சிட்டியாக இருக்கும். ஏற்கனவே அங்கேயும் அங்கே மேற்கத்திய இடையூறும் இருக்கிறது, குளிரலை உயரழுத்தமும் இருக்கிறது. இந்த காற்று சுழற்சி குவைத் சிட்டி மற்றும் தோகா, அதாவது கத்தார் போன்ற நாடுகள் வழியாக அது ஏற்கனவே செங்கடல் வழியாக அதாவது ஏடன் வளைகுடா வழியாக, ஏடன் வளைகுடாவிலிருந்து நுழைந்த காற்று மற்றும் ஓமன் வளைகுடா வழியாக வெளியேறப் போகிறது. ஆகையினால சவுதி அரேபியா மற்றும் வளைகுடா நாடுகளுக்கு மழைப்பொழிவு இன்றும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு குவைத் சிட்டியாக இருக்கும், நாளையும் குவைத் சிட்டி, பிறகு கத்தார் போன்ற நாடுகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து பிறகு ஓமன் வழியாக அது அரபிக்கடலை அடையும் மீண்டும். ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் இன்றைக்கும் அரபு நாடுகளுக்கு இருக்கிறது. குறிப்பாக சவுதி அரேபியாவோட மெக்கா மற்றும் குவைத் சிட்டிக்கு இடைப்பட்ட பகுதியில் இன்றைய மழைப்பொழிவு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் அது உயரழுத்தமாக இருக்கக்கூடிய அதிக குளிர்காற்று நிலவி கொண்டிருக்கூடிய குளிர் மிகுந்த பகுதிக்குள் உயரழுத்த காற்று இருக்கக்கூடிய பகுதிக்குள் திடீரென்று வெப்பக்காற்று நுழைந்தால் கண்டிப்பாக மழைப்பொழிவு, திடீர் மழைப்பொழிவு எல்லாம் ஏற்படுத்தும். அரபு நாடுகளுக்கு கடும் குளிரும் தெளிவான வானமும் இருந்தாலும் மழை வானிலையும் வரக்கூடிய இந்த குளிர்காலத்தில் ஜனவரி பிப்ரவரியில் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. கோடையிலையும் அங்கே மழைப்பொழிவுக்கு சாதகம் இருக்குது. அதாவது மார்ச் ஏப்ரல்லையும் மழைப்பொழிவுக்கு சாதகம் இருக்குது. ஆகவே கண்டிப்பாக அரபு, அதாவது தமிழர்கள் வாழக்கூடிய, பெரும்பாலும் வாழக்கூடிய அரபு நாடுகள் மற்றும் அரபு நாடுகளே குறிப்பாக சவுதி அரேபியா மற்றும் குவைத் மற்றும் ஓமன் வளைகுடா ஒட்டிய பகுதிகளெல்லாம் மழை வருங்காலத்தில் வரும் மாதங்களில் மழை வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு இன்னும் 2 மாதங்களுக்கு 1.5 மாதத்துக்கு குறையாமல் மதிய நேரத்தில் மழைப்பொழிவுகள் சிங்கப்பூர் மலேசியாவுக்கு இருக்கிறது. அதே போல் இலங்கைக்கும் மாலத்தீவிற்கும் மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். குளிர்கால மழைப்பொழிவு அவ்வப்பொழுது தமிழ்நாட்டிற்கும் அவ்வப்பொழுது ஏறி மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு விலகி செல்லும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து பணி செய்திடுங்கள். நன்றி.